அருமையான milkmaid sandwich, vegetable sandwich. Tamil சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சூப்பரான ஒரு sandwich. அதுக்கு நான் கோதுமை ப்ரெட்டு தான் எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கு முதல்ல நம்ம ஸ்வீட்டும் காரமும் ரெண்டு வகை ப்ரெட்டு நம்ம பண்ண போகிறோம். ரொம்ப அருமையாக இருக்கும். இப்போ வந்து நிறைய பேர் வந்து சைவமாக இருப்போம் இல்லைங்களா, அவங்களுக்காக இந்த ப்ரெட்டு. உங்களுக்கு வந்து முட்டை போட்டு சர்க்கரை போட்டு பண்ணுவாங்க இல்லைங்களா, இது அதுக்கு பதில் நம்ம மில்க் மெய்டில் பண்ண போகிறோம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க அது எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். இப்போ பார்த்திங்கன்னா ஒரு தட்டு எடுத்து வச்சுருக்கேன். மில்க் மெய்டு, இது வீட்டில் பண்ண மில்க் மெய்டு தாங்க. இப்போ பார்த்திங்கன்னா ஒரு ப்ரெட் எடுத்திருக்கேன். பாருங்கள், ஒரு ப்ரெட் எடுத்திருக்கேன். ரொம்ப ஈஸி தான் இது பண்ணுறது. கெட்டியாக இருக்குது மில்க் மெய்டு. நீங்கள் க்ரீம் வேணுன்னா க்ரீமும் சேர்த்துக்கலாம். மில்க் மெய்டை நல்லா இங்கே ஸ்ப்ரெட் பண்ணிட்டேன். பார்த்திங்கன்னா இங்கே வந்து சாக்லேட், டார்க் சாக்லேட்டு, இது விருப்பப்பட்டால் நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் தான் ரொம்ப கம்மியாக சேர்த்துருக்கேன். அதோட சீஸு, இது துருவுற மாதிரி இருக்கும் இல்லைங்களா சீஸ். இது பாருங்கள். இப்போது இதில் நம்ம வந்து ஏதாவது ஒரு ஃப்ரூட்ஸ் வச்சுக்கலாம். என்கிட்ட பார்த்திங்கன்னா நேந்திரம் பழம் இருக்குது. அதை நான் கட் பண்ணி இதில் வச்சுக்கிறேன். நல்லாயிருக்கும் அதோட டேஸ்ட்டாக சாப்பிடும்போது. தான் இப்போது நேந்திரங்காய் வச்சாச்சு. இப்போ பார்த்திங்கன்னா ப்ரெட்டில் இதுலேயும் கொஞ்சம் இதுக்கு சர்க்கரை தேவையில்லை. மில்க் மெய்ட்லேயே உங்களுக்கு சுகர் நிறையா இருக்கும். ஏற்கனவே நம்ம சாக்லேட் இதுவும் போட்டிருக்கோம், டார்க் சாக்லேட்டு. நல்லா ப்ரெஸ் கொடுத்துட்டு தவாவில் போட வேண்டியது தான். அடுத்து காரத்துக்கு நம்ம எடுத்துக்கலாம். ரொம்ப சிம்பிளாக தான். கொஞ்சமாக லைட்டாக மில்க்மெய்ட் தடவிக்கிறேன். அமுல் சீஸ் ஸ்ப்ரெட் பண்ணுறோம் இல்லைங்களா, அந்த சீஸு. கடைசியாக மறுபடியும் தடவிக்கலாம். இது வந்து துருவன சீஸு, இது தேவைப்படாது நமக்கு. அடுத்தது பார்த்திங்கன்னா தக்காளி.
ப்ரெட்டுக்கு ஏற்ற மாதிரி வச்சுக்கிறேன். அப்புறம் கட் பண்ண வெங்காயம், மறுபடியும் சீஸை நம்ம ஸ்ப்ரெட் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா இதில் காரத்துக்கு சில்லி ஃப்ளேக்ஸை அரைச்சி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். மறுபடியும் இந்த ப்ரெட்டை வெள்ளரிக்காய் இந்த பக்கம் வச்சுக்கோங்க. நல்ல காரமும் இதில் இருக்கும். அந்த நம்ம சில்லி ஃப்ளேக்ஸ் போட்டிருக்கதால இப்போ தவாவில் போட்டு எடுத்துடலாம். நம்ம போடுறதுக்கு முன்னாடி கொஞ்சம் பட்டர் சேர்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு ஸ்வீட் போடுறேன். அப்படியே கையை வச்சு அணைச்சா போல் இருந்து திருப்பி போட்டுக்கோங்க. நல்லா ப்ரௌன் கலராக வரட்டும், பார்க்கலாம். அந்த உள்ளே போட்ட அந்த சீஸ் உருகணும். லைட்டாக மெல்ட் ஆகிட்டு இருக்கு. இப்போது ரெடி ஆகிடுது. நம்ம மெதுவாக எடுத்துடலாம். அடுத்தது கார sandwich டு போட்டுக்கலாம். இடம் இருந்ததாலே அதிலே போட்டாச்சு. அதை நல்லா வெந்து வரட்டும், அந்த இது மெல்ட் ஆகட்டும். இப்படி லைட்டாக ப்ரெஸ் கொடுத்தீங்கன்னா அது கொஞ்சம் சீக்கிரம் மெல்ட் ஆகிடும். இப்போ கையை அணைச்சா போல் மேலே எடுத்து இப்படி வச்சுக்கோங்க. வேகட்டும். அவ்வளோதான், sandwich ரெடியாக எடுத்து நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு மெதுவாக எடுத்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா அருமையாக milkmaid வச்சு ஒரு ஸ்வீட் சாண்ட்விச்சும் வெள்ளரிக்காய் வெங்காயம் வச்சு ஒரு வெஜ் சாண்ட்விச்சும் ரெடி பண்ணிட்டோம். கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் கண்டிப்பாக இதை செஞ்சு பாருங்கள். நன்றி, வணக்கம். நல்லா கட் பண்ணிவிட்டு.